அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
கொட்டாவில சங்கீதம் வருது ராதா, எனக்கு கொட்டாவிலே சங்கீதம் வருது பாரு. இப்ப என் பாடியில எங்க தட்ட மிருதங்க சவுண்ட் கேட்கும் பாரு, தட்டு பாரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா.
எதுக்கு?
ஏய்,
நாசா விஞ்ஞானி நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணிட்டு டயர்டா தூங்கிட்டு இருக்காரு.
ஏய் ராதா, ஏய் ஒரு காஃபியை போடு.
அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா.
காஃபி போடு போ.
ஏன் உனக்கு போட தெரியாதா?
எனக்கு தெரியும் போடுறதுக்கு, இருந்தாலும் நீ போட்டு கொடுக்கணும், அதுதான் முறை.
எப்ப பார்த்தாலும் நானே போட்டு தருவேன், நீ போய் போட்டு குடிச்சிட்டு வா.
வேணாம், நீ எழுந்துக்க மாட்ட, வேலைக்கு ஆகுது, இரு வரேன். உன்னை நான் எப்படி எழுப்பணுமோ அப்படி எழுப்புறேன்டி. படுத்து தூங்கி நான் இருக்க.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே.
என்னடா பண்ற?
ஞானோதயம் வந்திருக்கு எனக்கு, சரஸ்வதியுடைய ஞானோதயம் எனக்கு குடிச்சு கிடைச்சிருக்கு.
என்ன புதுசா?
அது என்னவோ தெரியல, படுத்துட்டு இருந்தேன், திடீர்னு கொட்டாய் வந்துச்சு. கொட்டாவிலேயே சங்கீதம் சங்கீதம் வந்துருச்சு எனக்கு.
அது ஏன் இங்க வந்து பண்ணிட்டு இருக்க.
என்ன பண்றது, எங்க இடத்துல புத்தருக்கு எங்க போதி மரத்துல வந்து ஞானம் பிறந்துச்சு, அந்த மாதிரி எனக்கு இந்த பெட்ரூம்ல ஞானம் பிறந்துருச்சு.
ஏய் என்ன தூங்குனேன்,
சரஸ்வதியே என்னை எழுப்பி விட்டாங்க. இப்போ வந்து கொட்டாவில சங்கீதம் வருது ராதா, எனக்கு கொட்டாவிலே சங்கீதம் வருது பாரு.
என் தூக்கத்தை கெடுக்காத.
இப்ப என் பாடியில எங்க தட்ட மிருதங்க சவுண்டு கேட்கும் பாரு, தட்டு பாரு.
என்னடா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீ பட உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏண்டா
தூங்குற வேலையை நீ பாரு, பாடுற வேலையை நான் பாக்குறேன். அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்கணும்.
பசங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால பொறுமையா இருந்துச்சுலாம் படுத்துட்டு இருக்கேன்.
ஆஹா,
இங்கேயும் வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்க.
அசையும் பொருளில் இசையும் நானே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதாய், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே.
ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா?
ஆணவம் உனக்குதான், ஆணவம் சொல்ற ஆணவம்
உனக்கு தான் ஆணவம். எழுந்துரு ஒழுங்கா. இப்ப நீ எழுந்துக்கிறே இல்லையா? இல்லை நான் பாடிட்டே இருப்பேன்.
டேய் ஏன் இருக்கிறடா, ஏன்டா பாடி பாடி தொல்லை பண்ணிட்டு இருக்க?
உனக்கு என்ன அப்படி தூக்கம் காலையில?
ஏழு மணிக்கு அப்படி என்னடா உனக்கு?
காலையில தான் தூங்குவாங்க.
முன்னொரு காலத்துல எல்லாம் வந்து எங்க பாட்டி எல்லாம் காலைல மூன்றரை மணிக்கு எழுந்து மாடுக்கு பாலை தண்ணி வச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டு எங்க தாத்தாக்கு சொல்றது ஒரு காய் போட்டு கொடுக்கும். நீங்க ஆனா எங்களை காய் போட சொல்றீங்க?
அதெல்லாம் அந்த காலம். அந்த காலத்துல இருக்கணும்னா அந்த காலத்து பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கோ போ.
என்னது?
பல்லு பொண்ணை பொக்க கிழவிங்க தான் கல்யாணம் பண்ணணும் போ.
அதான் உன்ன பண்ணிருக்கேன், நீயும் பொக்க தானே, பல்செட் தானே வச்சுருக்கிறது. ஏமாத்துறீங்களா என்ன குடும்பமே சேர்ந்து?
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு என்ன தூங்க விடாம உயிரை எடுத்துட்டு இருக்க ரவி? நீ இப்போ என்னதான் வேணும்?
ஆ, நீ தான் வேணும்.
அதெல்லாம் வர முடியாது,
வரலன்னா போடி, போய் காஃபி போடு போ.
முடியாது. சரி அசந்து தூங்கிட்டு இருக்கல, நீ போய் காஃபி போட்டு என்ன எழுப்பலாம்ல? எப்ப பார்த்தாலும் நாங்களே தான் செய்யணுமா?
ஆ
என்ன
ஆ
ஓங்கி மிதிச்சிருவேன்.
ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா,
எதுக்கு பத்தாது?
நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா.
பெரிய சிங்கர்ன்னு நினப்பு,
பெரிய சிங்கர் தாண்டி தேடி வர போறாங்க பாரு பாரு. அடுத்த பாலமுரளி கிருஷ்ணா சார் நான் தான்.
கழுத கத்துற மாதிரி அவருக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான்.
ஆமா, என்னை தான் கூப்பிடுறாங்க இப்ப. தெரிஞ்சாதா என்ன தெரிஞ்சா சொரிஞ்சா போடி பொறாம பிடிச்சவள.
ஆமா.
அங்கங்க என் பாட்டுக்காக எவ்வளவு பேர் எழுந்து உட்காந்துருக்காங்க. சின்ன தம்பி படத்துல வர பிரபு மாதிரி எப்படா நான் பாடுவேன், எப்ப அவங்க பிள்ளைங்களா சோறு ஊட்டலாம்னு சொல்லிட்டு அதனால தூங்குறதுக்காக என்னை பாட சொல்லி அங்கங்க வந்து காசு கொடுத்து என்னை வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் ஏய் க
அசால்ட்டா உட்காந்து பேசிட்டு இருக்கேன். நீ என் பாட்டு உனக்கு வந்து நாராசமா இருக்கா? உன் காதுல தேன் வந்து பாயாதா நான் பாடுற பாட்டு?
கழுத கத்துற மாதிரி இருக்கு.
இந்த ரவிராஜுடைய பாட்டுக்கு இந்த பாண்டிய நாடி அருமையை பாண்டு அந்த காலத்துல ராசரா வந்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு ஓலைச்சுவடியில.
பாட்டாடா பாடுற?
எதுக்குடா ஒப்பேரி வைக்கிற?
மச்சே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
ஒப்பேரி இல்லடி, அது ஒப்பாரி.
ஆ ஒப்பேரி தான் சொல்லுவோம் நாங்க.
ஆமா, நீங்க சொல்லுவீங்க.
ஆமா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு உச்சரிப்பு இருக்கும், அந்த மாதிரி தான் சொல்லுவோம் நாங்க.
அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா, நாதமா சிவராகமா கானமா தேவகானமா,
உன்னோட ஏஞ்சி போடா, எனக்கு தூக்கம் வந்து போடா போடா வெளியே.
என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா, என் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா,
நல்லா இருக்கிற பாட்டு எங்கன்னா
நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா.
Very good, I like you.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏய் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வாடா. போடா காஃபி போட்டு எடுத்துட்டு வாடா.
அடங்க கொய்யால அப்படியே எட்டி விட்டேன்னு வச்சுக்கோ, ஒழுங்கா போய் எடுத்துன்னு வாடி போடி. பாரு, எனக்கு காஃபி வேணாம், சிப் சொல்லுவாங்க, திப்பி மிளகு சுக்கு இதெல்லாம் போட்டு பனவெல்லம் போட்டு.
சுக்கு காப்பி.
ஆமா, ஏன்னா என்னுடைய தொண்டை வந்து நான் ஆக்சுவலி வந்து எட்டு கட்டில பாட வேண்டிய ஆளு, என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு அஞ்சு கட்டை குறையுது, அதனால கொஞ்சம் திப்பிலி போட்டு ஓடு. நான் சரீரம் பண்ண இன்னைக்கு வந்து சாதகம் பண்ணும், எனக்கு தண்ணியில ஊற வைக்கணும். வா, அப்பதான் நல்லா வரும் மியூசிக்.
ஏய் ஏஞ்சி போடா வெளியே, வெளியே போடா, வெளியே போய் பாடுறா போய்.
உனக்கு தெரியல
வீட்டுக்குள்ள உயிரை எடுத்துட்டு இருக்க. என்ன பாட்டு பாடுற நீ? என்ன தெரியும் உனக்கு பாட்டை பத்தி? பாட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும் நீ பாடுற?
பாட்டை பத்தி எனக்கு என்ன தெரியுமா? சூப்பிஸ்தானு அபி தேக்கோ
என்ன பாடு பாப்பா, என்ன பாடு, மூச்சு விடாம பாடு.
ரீக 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 ரீகனா ஏமா மோய் ரீக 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 ரீகனா. ஜீன்ஸ் பேண்ட் அவுத்து விட்டு லுங்கியத்தான் கட்டிக்கிட்டு குத்து எப்பா நீ.
ஏய்.
இதுதான்டா நீங்களா ரசிக்கிறீங்க. நான் நல்லா பாட்டு பாடுறேன். ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா.